பிரச்சனை ஒன்றாகவே இருந்தாலும் தீர்வுகள் எப்போதும் ஒன்றாக இருப்பதில்லை. ஒரே பிரச்சனையை எல்லோரும் ஒரே மாதிரி, கொஞ்சம் சவுண்ட் குறைச்சி வைங்கம்மா, எல்லோரும் ஒரே மாதிரி கையாளுவது இல்லை. மாணவர்கள் இருக்கிறீங்க, ஒருத்தர் சொன்னால் அப்பா ரொம்ப தொந்தரவு பண்ணுறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா. இன்னொருத்தர் சொன்னால் போட்டு தள்ள வேண்டியது தானேன்னா. அவன் சொன்னால் தர்மம் இடிக்குதுன்னா. என்ன, அப்பாவை கொல்லக்கூடாது இல்லையா, அதனால் தர்மம் இடிக்குதுன்னா. அப்போ இப்படி வச்சுக்கலாம், உங்கள் அப்பனை நான் போடுறேன், எங்கள் அப்பனை நீ போடு, தர்மத்தையும் காப்பாற்றின மாதிரி இருக்கும், நம்ம வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும்னா. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஆச்சரியம் இந்த நூற்றாண்டில் இருக்குது. பிரச்சனை ஒன்றா தான் இருக்கும், ஆனால் தீர்வு காண்பது என்பது வெவ்வேறு மாதிரி இருக்கும். இந்தியாவில் சமயம் என்பதும் சரி, சமுதாய மறுமலர்ச்சி என்பதும் சரி, பிரச்சனை என்னைக்கும் பிரச்சனை. அது என்னைக்கும் பிரச்சனையாக இருக்கிறதுல அரசியல்வாதிகளுக்கு நிறைய லாபம், ஆன்மீகவாதிகளுக்கு சில்லறை. இது ரெண்டும் ரொம்ப அருமையான விஷயம். இது தீராத வரையில் தலைமை பதவிக்கு அவர்களுக்கு ஆபத்து இல்லை. இது தீர்ந்த மறுகணம் அவர்கள் தலைமை பதவி காணாமல் போய்விடும். அதனால் இது தீராதபடி சமயவாதிகளும் பார்த்து கொள்வார்கள், அரசியல்வாதிகளும் பார்த்து கொள்வார்கள். இதுதான் சமயம் சமுதாயத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கொடுமை. இதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், இதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த பிரச்சனைக்கான தீர்வு நடைமுறையில் வந்துவிடாதபடி சமய தலைவர்களும் சமூக தலைவர்களும் பார்த்து கொள்வார்கள். ஏன்னா வந்துட்டா அவங்களுக்கு வேலை இல்லையே. ஆனால் ஒவ்வொரு நூற்றாண்டில் இதை தீர்ப்பதற்காக நல்ல எண்ணத்தோடு முயன்றவர்கள் பல பேர். ஐயா அவர்கள் தம்முடைய அந்த அறிமுக உரையிலே தெரியப்படுத்தினார்கள். விவேகானந்தர், பாரதி, வள்ளலார் இவர்கள் ஒவ்வொருவர் ஒவ்வொரு கோணத்தில் இந்த பிரச்சனையை அணுகினார்கள். சமயம், ஜாதி ரெண்டிலும் இருக்கிற உயர்வு தாழ்வு, அதனால் சமூகத்தில் படுகிற வேதனைகள், அநீதிகள், அடக்குமுறைகள், இதிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக வள்ளலார் ஒரு வகையில் முயற்சி செய்தார். விவேகானந்தர் வேறு ஒரு வகையில் முயற்சி செய்தார். நாராயணகுரு அவர்கள் வேறு ஒரு பாதையிலே அவர்கள் முயற்சி செய்தார்கள். தந்தை பெரியார் வேறு ஒரு கோணத்திலே அதே பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு முயற்சி செய்தார். அதனால்தான் சொன்னேன், பிரச்சனை ஒன்று, ஆனால் அவரவர்கள் அவரவருடைய வசதிக்கு ஏற்ப அல்லது அவரவர்கள் குண இயல்புகளுக்கு ஏற்ப தீர்வு காணுகிற முயற்சியில் ஈடுபட்டார்கள்.
ரொம்ப சீரியஸான தலைப்பு, அதனால தான் முதல்ல கொஞ்சம் தமாஷா இருக்கட்டுமேங்கிறதுக்காக ஒரு நடந்த நிகழ்ச்சி சொல்கிறேன். இதில் நான் கொஞ்சம் ஜாதிகளுடைய பேர் சொல்ல வேண்டி வரும், அதில் எனக்கு சம்மதம் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் ஜாதிகளை குறிப்பிடுவது இல்லை. என் சொந்த வாழ்க்கையிலும் நான் ஜாதி பார்த்து என் பெண்களுக்கு திருமணம் செய்தவனும் இல்லை. நான் அதெல்லாம் அப்பாற்பட்ட நிலையிலே வாழ வேண்டும் என்பதில் தீவிரமாக இளம் வயது முதல் முடிவெடுத்தவன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் மேடையில் சில சமயங்களில் ஜாதிகளை சொல்ல வேண்டி வந்தால் கூட அதை தவிர்ப்பது வழக்கம். இந்த அறக்கட்டளை சொற்பொழிவில் அது சாத்தியமில்லை. எனவே இடையிடையில் நான் ஏதாவது ஜாதி குறிப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை தவிர்க்க முடியாத மேற்கோள் என்று பொருளை ஒழிய என்னுடைய கருத்து அல்ல என்கிற தெளிவை முதலிலேயே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு தடவை சாண்டில்யன் அவர்கள், நான் ரொம்ப சின்ன வயசில் ஒரு பட்டி மண்டபத்துக்கு எங்களுக்கு நடுவராக வந்தார் சாண்டில்யன். சாண்டில்யனை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன விஷயத்தை 40 பக்கம் எழுதுவார். அவர்லாம் நம்ம மாணவர்களுக்கு குரு. பதில் எப்படி எழுதணுங்கிறத அவர்கிட்ட படிச்சிருந்தான்னா பக்கம் பக்கமாக எழுதி தீர்த்திருப்பான். ஒருத்தி கப்பலில் ஏறுனா அப்படின்னா ஏறினவ உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு மணி நேரம் வர்ணிப்பார் அவர். கப்பலை பற்றியே சொல்ல மாட்டார். அது ஒரு வேடிக்கையான மனிதர். அவர் ஒரு உச்சி குடுமி வச்சிருப்பார், திருமண் போட்டிருப்பார், ரொம்ப தமாஷா பேசுவார். வயதான தோற்றமாக நான் பார்த்த காலத்திலேயே அந்த வயதுக்கும் அவர் பேச்சுக்கு சம்மந்தமே இருக்காது, அவ்வளோ கிண்டலாக பேசுவார். அவரும் நடிகர் வி.கே. ராமசாமி இருக்கார் இல்லையா, சினிமா துறையில் நடிக்கிற நடிகர் வி.கே. ராமசாமியும் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வாடா போடா அந்த அந்த ரேஞ்சு ரெண்டு பேரும், வி.கே. ராமசாமியும் சாண்டில்யன் அவர்களும். ஒரு நாள் வி.கே. ராமசாமி வீட்டுக்கு போகிறாரு ராமசாமி அவர்கள், இவர் சாண்டில்யன் போகிறாரு வி.கே. ராமசாமி வீட்டுக்கு. வாயா வா, ஒரு கல்யாணத்தில் இன்னைக்கு ஒரு ஓசி சாப்பாடு இருக்கு போகலாமான்னாரு. கல்யாணத்துலையா அப்படின்னா, இல்லை இல்லை நிச்சயதார்த்தம், ஓசி சாப்பாடு ஒன்று போகலாமா அப்படின்னாரு. ஓசி சாப்பாடாக இருந்தால் இந்த இழவு வீடாக இருந்தானே, கல்யாணம் வீடாக இருந்தானே, ஓசி சாப்பாடு தானே போகலாம். அவங்க அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. இவங்க போய் உட்காந்து கொஞ்சம் நேரம் ஆச்சு, மணி 7:30 ஆச்சு, 8 ஆச்சு. அப்புறம் சாப்பிட கூப்பிட்ருக்காங்க, போய் சாப்பிட்டாங்க, திரும்பி வந்தாங்க. நிச்சயதார்த்தம் நடக்கலை. சாண்டில்யன் கேட்டார், என்னப்பா நிச்சயதார்த்தமே இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இவனுக்கு பாட்டு இழுத்துக்கிட்டே போகிறாங்க. உடனே வி.கே. ராமேஷ் சொன்னார், நடக்காது, பிரச்சனையாகி போச்சு. சாப்பாடெல்லாம் வந்தவனை பட்னியாக அனுப்ப முடியும், சாப்பாடெல்லாம் போட்டாங்க, ஆனால் கல்யாணம் இந்த நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னார். சாண்டில்யன் கேட்டார், ஏன் நடக்காது அப்படின்னு கேட்டார். தட்டு மாத்திரத்துக்கு உட்கார்ந்த போது தான் வெவ்வேறு ஜாதின்னு தெரிஞ்சுதுன்னார். ஏய், முதல்லயே பேச மாட்டீங்களாப்பா, என்ன ஜாதியெல்லாம் பேசி தானப்பா நிச்சயதார்த்தம்லாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்ல போகிற ஜாதியெல்லாம் மேற்கோளுக்கு இல்லை, சாண்டில்யன் சொன்ன சம்பவம்ங்கிறதுக்காக இது மேற்கோளை அப்படியே சொல்கிறேன், அவ்வளவுதான், என்னுடைய கருத்து அல்ல. எப்போ இவரும் செட்டியார் அவரும் செட்டியார்னு தானேப்பா சொன்னீங்க, என்ன வி.கே. ராமசாமி செட்டியார், அதனால் செட்டியார் தானேப்பா, அப்புறம் என்ன உங்களுக்குள்ள என்ன வந்தது, தட்டு மாற்ற வேண்டியது தானே. அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒத்த மாட்டு வாணிப செட்டியார், இவங்க ரெட்டை மாட்டு வாணிப செட்டியார்னார்.
சாண்டில்யன் இப்படி பார்த்தார், என்னது வாணிப செட்டியார்ல ரெண்டு வகை இருக்கிறாங்க, ஒத்த மாட்டு வாணிபம், ரெட்டை மாட்டு வாணிபம். சாண்டில்யனுடைய பஞ்சு பாருங்க, ஒன்று இவனை ஒரு மாட்டை வித்துற சொல்லு, இல்லை அவனை ஒரு மாடு வாங்க சொல்லு. யாருப்பா இப்ப மாடு வச்சு வியாபாரம் பண்றா? அந்த காலத்துல ஒத்த மாடு வச்சு வியாபாரம் பண்ணாங்க, அவர் ஒத்த மாட்டு வாணிபம். ரெண்டு மாடு வச்சு வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேருமே இப்ப லாரி வச்சு வியாபாரம் பண்றீங்க, ரெண்டு பேருமே லாரி செட்டியார் தானே, அப்புறம் என்ன வாணிப செட்டியார் நீங்க? எல்லாம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு, எல்லாம் குமுதம் பத்திரிகையில நீ எழுதலாம், ஆனால் யார் வீட்லையும் வந்து பேச முடியாது, புரியுதா? தின்னுட்டல்ல கிளம்பு, யாரு வி.கே. ராமசாமி வா போகலாம், நமக்கு என்ன பண்ண முடியும், கேட்க மாட்டாங்க அப்படின்னு கூப்பிடு பொண்ணு விட்ட, கூப்பிடு மாப்பிள்ளை விட்ட. சாண்டில்யன் பேசி பேசுன்னு பேசி கடைசியில் அந்த ரெண்டு பேரையும் சம்பந்தம் பண்ண வச்சார். இதை எதுக்கு சொல்ல வரேன், ஒரு அதாவது வகுப்புல மேல் கீழ் அப்படிங்கிற ஒரு பெரிய வேறுபாடு கூட இல்லை, ஒரு சின்ன பிரிவு, வாய்க்காலில் ஒரு பிரிவு மாதிரி. இப்போ வேளாளர்னு எடுத்துக்கிட்டா வேளாளர்ல 10 வகை இருக்கிறாங்க. பெயர் வேணா ஒரு மாதிரி இருக்குமே ஒழிய ஒன்னுக்கும் ஒரு காரணம் இருக்கு. வெள்ளாளர்னு ஒரு சொல் இருக்கு, வேளாளர்னு ஒரு சொல் இருக்கு, இசை வேளாளர்னு ஒரு சொல்ல பயன்படுத்துறமே ஒழிய அது இசை வல்லாளர், அந்த சொல்லோட ஆக்சுவல் ரூட் அது. பல பேருக்கு அதனுடைய நுட்பம் தெரியாது. வேளாளருக்கும் வெள்ளாளருக்கும் என்ன வித்தியாசம்னா, வெள்ளத்தை ஆள்பவர் வெள்ளாளர், முயற்சியினால் நீர் கொண்டு வந்து வேள் முயற்சியால் வாழ்பவர் வேளாளர். அதாவது அங்க ஆற்று நீர் பாசனம் இல்லை, ஆற்று நீர் பாசனம் இருந்தால் அது வெள்ளாளர். ஆற்று நீர் பாசனம் இல்லாம கிணத்திலேருந்து எடுத்து பயிர் பண்ண வேண்டி வந்தா அவர்கள் வேளாளர், கொங்கு வேளாளர் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆற்று பாசனம் கிடையாது. இதெல்லாம் சின்ன சின்ன நுட்பம் இருக்கு. இசை வல்லாளர், அவங்க இசையில் வல்லவர்கள், அதனால் இசை வல்லாளர், வல்லாளர், வேளார், வேளாளர், இப்படி நிறைய வேளார்னா மண்ணை கொண்டு குடம் செய்கிறவர் முயற்சியினாலே, கரெக்டு. ஆனால் நூற்றுக்கணக்கான பிரிவினைகள், நூற்றுக்கணக்கான ஜாதி பாகுபாடுகள் இந்திய சமூக அமைப்பில் இருக்கிறது. ஏன் சார் இது உலகம் முழுக்க இருக்கத்தானே செய்யுது? ஆனால் உலகம் முழுக்க இருந்தாலும் அதை வெல்லணுங்கிற உணர்வு ஏற்பட்டு பல பேர் பல வகையில் வென்றிருக்கிறார்கள். ஜப்பான்ல ரெண்டு பிரிவு தான் இருந்தது. உயர்மட்டமான ஒரு ஜாதி அமைப்பு இருந்தது, கீழே இன்னொரு வகையான ஜாதி அமைப்பு இருந்தது. ஆனால் ஜப்பான் மாத்திருச்சு. ஒரு மிகப்பெரிய பேரழிவுக்கு பிறகு நாட்டை மாற்றி அமைக்கிற போது இந்த ஜாதி என்பது பெரிய சிக்கலா இருக்கு அப்படின்னு ஜப்பான்ல விதவிதமான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஒரே சட்டம், என்ன சட்டம்? இந்த ஜாதி அந்த ஜாதிக்குள்ள பண்ணக்கூடாது, அந்த ஜாதியிலேருந்து தடுத்து அடுத்த ஜாதியில தான் பண்ணணும். கவர்மெண்ட் சட்டம் போட்டது. சட்டம் போட்ட மறுவினாடி வேறு வழியே கிடையாது. ஏன்னா இப்போ மாமன் முள்ளைய கூட கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கிறார். உங்களுக்கு புதுசாக லேட்டஸ்டாக வந்திருக்கு, மாமன் பொண்ணை கூட கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு முறையெல்லாம் ஏற்பட்டிருக்குது. அதனால கவர்மெண்ட் மனசு வச்சு சட்டம் போட்டுதுன்னு வச்சுங்க, அதுக்கு பலவிதமான மாற்றங்களை உண்டு பண்ண முடியும். இந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கணும்.
ஆனா மைல்டா மக்கள் மனதில் அந்த மாற்றம் வரணும்னு சொன்னா அது அரசியலா இருக்க முடியாது. அது இன்னும் ஒன்னால தான் முடியும். எது? மதம். ஏன்னா மதம் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் இருக்கிறது, வீட்டுக்குள்ளும் இருக்கிறது, வாழ்க்கையிலும் இருக்கிறது. அதனால சமயவாதிகள் இந்த குறைபாட்டிலிருந்து சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று எண்ணினால் அவர்கள் சிந்தனைகளினாலே இந்த உலகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். அப்படி ஒரு தேவைக்கு இந்த உலகத்தில் தோன்றிய ஒரு அருளாளர் தான், ஆத்ம ஞானி தான், ஆன்ம விடுதலைக்கு பாடுபட்ட ஒரு நிறை குடம்தான் ஐயா நாராயண குரு அவர்கள். அவர்கள் கேரளாவிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணினார்கள். வள்ளலாருக்கும் அவருக்கு என்ன வேறுபாடு என்று கேட்டால், வள்ளலார் எல்லா மதங்களிலும் உள்ளே நுழைவது போல் நுழைந்து மதம் கடந்த ஒரு பெருநிலையாகிய சன்மார்க்கம் என்ற கோட்பாட்டை என் புதுநெறி புதுநெறி என்று அறிவிக்கிறார். ஆனால் ஐயா நாராயணகுரு அவர்கள் புதுநெறி என்று ஒத்துக்கொள்வதற்கு மனம் வரவில்லை. பழைய வேத வழியிலேயே மரபிலேயே ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று கருதி இறையியல் கோட்பாட்டிலே பழைய இந்து மத வழிபாட்டு முறைகளை மையமாக வைத்துக்கொண்டு ஒரு மாற்றத்திற்கு வித்திடுகிறார் ஐயா நாராயணகுரு அவர்கள். இது சாத்தியமா என்று கேட்டால் இதுக்கு ரெண்டு வார்த்தை இருக்கு. சீர்திருத்தம்னு ஒரு வார்த்தை இருக்கு, புரட்சின்னு ஒரு வார்த்தை இருக்கு. சீர்திருத்தம் என்பது எந்த நாட்டில் ஏற்படவில்லையோ, எந்த விஷயத்தில் சீர்திருத்தம் ஏற்படவில்லையோ அந்த விஷயத்தில் புரட்சி வெடிக்கும். ஒரே ஒரு வித்தியாசம், சீர்திருத்தம் என்பது கீழிருந்து மேல் நோக்கி செல்வது, புரட்சி என்பது கீழிருந்து மேல் நோக்கி செல்வது. பாதிக்கப்பட்டவர்கள் மனவேதனையில் வெடிப்பு அடைந்து புரட்சி என்பது கீழிருந்து மேல் நோக்கி பாய்வது. ஆனால் சீர்திருத்தம் என்பது மேல் நோக்கி கீழே வருகிற அருவியை போன்றது. எனவே எந்த நாட்டில் சீர்திருத்தம் தொடங்கப்படவில்லையோ அந்த நாட்டில் புரட்சி வெடிப்பது என்பது தவிர்க்கப்பட முடியாதது. இந்த சீர்திருத்தத்தை மையப்படுத்தி சீர்திருத்தத்தை வலியுறுத்தி தோன்றியவர்கள்தான் நாராயணகுருவை போன்ற பெரியோர்கள். நம்முடைய நல்லூர் அல்லது அவருடைய நல்லூர், அவருக்கு தமிழிலும் புலமை இருந்தது, மலையாளத்திலும் புலமை இருந்தது, வடமொழியிலும் புலமை இருந்தது. அந்த வடமொழியை கற்றுத் தேர்ந்த காரணத்தினாலே வடமொழியிலே பல பேர் அவரோடு வாதிடுவதற்கு வருகிற காலத்திலே அவர்களுக்கு உரிய பதிலை சொல்லக்கூடிய திராணி அவருக்கு இருந்தது. அதனால் அவர்கள் வாயடைத்து போக வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. அவருக்கு வடமொழியிலே புலமை இல்லாமல் இருந்திருந்தால் சிலரை மறுத்து பேசுவதற்கான வாய்ப்பு அவருக்கு ஏற்படாமல் போயிருக்கும்.
அவருடைய நல்லூழ் அவருக்கு வடமொழியும் வாய்த்தது, தமிழும் வாய்த்தது, திருமந்திரத்தில் பயிற்சி ஏற்பட்டது. அதுபோலவே தமிழ் ஆசான் அவருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தார். சுய சிந்தனை இருந்தது, மரபு வழியான கல்வியும் அவருக்கு இருந்தது. இது எல்லாமா அமைவது என்பது ஒரு ரேர், உலகத்தில் கொஞ்சம் அதிசயமான ஒன்று. இப்போ சில பேர் புது கவிதை எழுதுறேன் அப்படிம்பா, ஏன்னா அவனுக்கு இலக்கணமே தெரியாது. இலக்கணம் தெரியாதுங்கிறத ஒத்துக்க மாட்டான். ஆனால் அவன் வந்து புது கவிதை எழுதுறதுக்கு காரணம் அதுதான் சரியான முறை அப்படிம்பா. ஆனால் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் புது கவிதை எழுதினார். என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், அவருக்கு யாப்பிலக்கணம் தெரியும், அவருக்கு மரபு வழி கவிதை எழுத தெரியும். ஈரோடு தமிழன்பன் எழுதினார், அவருக்கு மரபு வழி கவிதை தெரியும், யாப்பிலக்கணம் தெரியும். அவர்கள் எழுதிய புது கவிதைகளுடைய தன்மை வேறு. ஆனால் யாப்பிலக்கணம் தெரியாமல் அதை மறைப்பதற்காக புது கவிதை எழுதுகிறவனுடைய கவிதையின் தன்மை வேறு. வடமொழியை நன்கு அறிந்து வேதம், இதிகாசம் போன்றவற்றில் போதுமான பயிற்சியும் பெற்று அவைகளை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு மனோநிலையிலே நாராயணகுரு அவர்களுக்கு விடை சொல்லிக் கொண்டு ஒரு புதிய மாற்றத்தை இந்த மண்ணிலே விதைக்கிறார். இப்படி கொஞ்சம் யோசிப்போமே. ஆரம்ப காலகட்டத்தில் மகாகவி பாரதியை நீங்க பார்த்தா கூட பழமையான விஷயங்களில் அதீதமான நம்பிக்கை உடையவராகவே பாரதி தோன்றுகிறார் ஆரம்ப காலகட்டத்தில். ஆனா பின்னால வருகிற போது பாரதி முற்றிலும் மாறாக பேசுகிறார். வேதங்களை பற்றி சொல்லுகிற போது கோர்த்த பொய் வேதங்கள் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். வேதங்கள்ல பொய் வேதங்கள்ங்கிற வார்த்தை எப்படி வர முடியும்? கோர்த்த பொய் வேதங்கள் அப்படிங்கிறார். இதை விட யாரும் நினைச்சே பார்க்க முடியாத ரெண்டு சொல்ல சேர்த்து பயன்படுத்துகிறார் பாரதி. தீய பக்தின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். பக்தியை யாராவது தீயங்கிற வார்த்தையோட சேர்க்க முடியுமா? இந்த உலகம் உள்ள வரைக்கும் பக்தி என்பது உயர்ந்ததுங்கிற அபிப்பிராயத்தில் தான் எல்லாரும் இருக்கிறார்கள். ஆனா பாரதி ஒருவர் தான் பக்தியோட தீயங்கிற சொல்ல சேர்த்தவர். தீய பக்தி அதுவும் எனக்கு வாய்க்கலே அப்படிங்கிறார். என்ன அர்த்தம் தெரியுமா? தேயத்தின் மீது எவரோ எங்கோ உரைக்கும், யாரோ எப்பவோ ஒன்று சொன்னாங்க, அதை நம்பிக்கொண்டு பின்பற்றுகிற தீய பக்தி வாக்கிலே, யாரோ சொன்ன ஒன்றை நம்பிக்கொண்டு அதை பின்பற்றக்கூடிய தீய பக்தி என்னிடத்தில் இல்லை என்று தெளிவுபடுத்துகிறார். ஆரம்ப காலத்தில் பக்தியிலும் வேதத்திலும் அதிக ஈடுபாடு காட்டிய பாரதி நாளடைவில் அதிலிருந்து விலகி வெளியிலே வருகிறார். ராமாயணத்திலும் பாரதத்திலும் அதிக ஈடுபாடு காட்டிய பாரதி கடலினை தாவும் குரங்கும் என்ற ஒரு பாட்டில் இது சாத்தியமில்லை என்று எழுதுகிறார். எங்கேயாவது ஒரு குரங்கு கடலை தாவுமாடா அப்படின்னு கேட்கிறார். யாரு? பாரதி. நாஸ்திகர் அல்ல பாரதி. ஆனா ஆத்திக உலகத்திலேயே வளர்ந்த பாரதியாலேயே ஒரு எல்லைக்கு மேல அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எங்கேயாவது ஒரு குரங்கு கடலை தாவுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இவர்கள் ஆத்திகர்களாக இருந்து அதன் வழி பயணப்பட்டு அதன் பிறகு வேறு ஒரு வழியை நோக்கி வருகிறார்கள்.
வள்ளற் பெருமானும் அப்படித்தான். அவர் முதல்ல ஆத்திகரா இருக்கிறார், தோத்திர பாமாலை பாடுகிறார். 4 திருமுறைகள் வரையிலே அவருடைய பாடல் முழுவதும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பக்தி, இறைவன், பழைய சமயங்கள் சொன்ன பேருண்மை, புகழ்ந்து பாடுகிற இயல்பு எல்லாம் அப்படியே இருக்கு. ஆனா 4 திருமுறைக்கு பிறகு அவருடைய சிந்தனை போக்கிலே ஒரு மாறுதல் ஏற்படுகிறது. அப்ப கூட வள்ளலார் எவ்வளவு தெளிவா தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னார் தெரியுமா? இந்த 4 திருமுறையை மட்டும் வெளியிட்டா போதும், 5 திருமுறைகள் வரையில நீங்க, அவர் இருந்த போதே 4 வெளியே வந்துருச்சு, 5ஆம் திருமுறை வரையில நீங்க வெளியிட்டா போதும், ஆனா மற்ற எதை வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அது சன்மார்க்கிகள் நெருக்கமாக வந்த பிறகு புரிந்து கொள்ளட்டும், அதற்கு முன்பாக நாம அதை வெளியிட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போக வேண்டாம் என்று ஒரு கருத்துரைத்தார். ஏன்? மக்களால ஏற்கனவே அவங்க நம்பிக்கொண்டிருக்கிற பல விஷயங்களுக்கு மாற்றமா சொன்னா மனசு தாங்காது. சார், இந்த நாட்டில் அறிவாளியா ஒருத்தர் ஆக்குறது கஷ்டம். ஏன் தெரியுங்களா? அறிவாளி ஆக்குனீங்கன்னா நேற்று வரைக்கும் முட்டாளா இருந்தேங்கிறத ஒத்துக்கணும். இப்ப நேற்றைய வரைக்கும் நான் முட்டாளா இருந்தேன்னு ஒத்துக்கிட்டா தானே நீங்க இன்னைக்கு அறிவாளி ஆக்க முடியும். எவனாவது ஒத்துக்கோனா? ஏன் இந்த நாட்டு அதை விட நம்ம அப்படியே இருந்துட்டு அப்படியே செத்து போகலாம் சார் பேசாம. ஏன் அறிவாளி மாதிரியே ஓட்டிட்டோம் பாருங்க இவ்வளவு காலமா, அப்படியே கடைசி வரைக்கும் ஓட்டிடலாம் அப்படிம்பா. நான் இவ்வளவு நாள் முட்டாளா இருந்தேன்னு டிக்ளேர் பண்றதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும். இவ்வளவு நாள் நான் மட்டையனா இருந்தேன் அப்படின்னு டிக்ளேர் பண்றதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும். அது ஒரு சில ஆத்ம ஞானிகளுக்கு மட்டும்தான் வாய்க்க முடியும். அதனால தான் மாற்றங்களையும் சீர்திருத்தங்களையும் யாரும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன் ஏற்றுக்கிட்டா நேற்று வரைக்கும் நான் மடையன்னு தானே அர்த்தம், அது கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த உலகத்திலேயே ஆச்சரியத்தில் பெரிய ஆச்சரியம் வள்ளலார் ஓப்பனாக ஒத்துக்கிறார். நாம் பின்பற்றிய சடங்குகள் நம்மை ஆதாரமாக காட்டிக்கொண்டு யாரும் வாதிட வேண்டாம். நீ ஏற்கனவே அப்படித்தானே வந்தே அப்படின்னு என்ன மேற்கோளா காமிச்சிட்டு நீங்கள் யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், நான் இதுவரை இருந்த பாதை சரியானது அல்ல டிக்ளேர் பண்றார். அதை தைரியமா வள்ளலார் வெளிப்படுத்துகிறார். இப்ப நாராயணகுருக்கும் வள்ளலாருக்கும் இடையில இருக்கிற வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே மக்கள் மனதிலே இருக்கிற நம்பிக்கைகளை காயப்படுத்தாமல் அவற்றிலேயே அவர்களை கொண்டு செலுத்தி ஒரு எல்லைக்கு பிறகு அவர்களை மறுமலர்ச்சி அடைய வைக்க முடியும், புதிய ஒரு திசை நோக்கிய பயணத்திற்கு கூட்டிச் செல்ல முடியும் என்கிற கருத்தை முன்வைத்த பெருமை நம்முடைய நாராயணகுரு அவர்களுக்கு உண்டு. இந்த பாரதியாருடைய பாடல்ல 2 வரி இருக்கு. வெள்ளைக்காரன் நம்மளை பார்த்து கேட்டதா சொல்லும்போது பாரதி 2 வரியை பயன்படுத்துறார். என்ன? சாதி சண்டை போச்சோ உங்கள் சமய சண்டை போச்சோ. அப்ப வெள்ளைக்காரன் நம்மளை அடிமைப்படுத்தியதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இது 2 தான்.
சாதி சண்டை போச்சோ உங்கள் சமய சண்டை போச்சோ, இது ரெண்டும் இருக்கிற வரைக்கும் உங்களை இன்னொருத்தன் அடிமையாக வச்சிருக்கிறது ஈஸி அப்படிங்கிறது பாரதியாருடைய கருத்து. அதனால தான் இதை கேள்வியாக எழுப்பி இது ரெண்டும் போனால் மட்டும்தான் இந்தியா விடுதலை அடைய முடியும் என்ற கருத்தை பாரதி இந்த மண்ணுலகத்துக்கு அறிவிக்கிறார். இப்போ இதை சண்டையை மாற்றி இதிலிருந்து மக்களுக்கு விடுதலையை கொண்டு வர நினைத்த பெரியார், போடா கடவுளும் இல்லை ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அனாவசியமாக நீங்கள் போட்டுக்கிற சண்டை அப்படின்னு வேற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டார். அவருடைய சிந்தனை போக்கு வேற ஒரு திசை நோக்கி பயணப்பட்டது. ஆனால் இவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றாம, இன்னும் இப்படி சொல்லாமா, ஒரு குழந்தை கையில் ஒரு கத்தி மாட்டிருந்தா அதை எப்படி லாவகமாக வாங்குவோமோ, நீங்கள் குழந்தைகிட்டேருந்து ஒன்று வாங்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான் சைக்காலஜி, எதையாவது கொடுக்காமல் ஒன்றை வாங்க முடியாது. குறைந்தபட்சம் ஓட்டுக்கு கூட எதையாவது கொடுக்காமல் உங்களால் வாங்கிவிட முடியாது. அப்போ குழந்தைகிட்டேருந்து நீங்கள் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இப்போ கையில் ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம், ஒரு பொம்மையை காமிச்சா ஹை பொம்மை அப்படின்னு அந்த கத்தியை அப்படியே கீழே போட்டு அந்த பொம்மையை வந்து பிடிக்கும். அப்போ இவர்களை மாற்ற வேண்டும்னு சொன்னால் இவர்களுக்கு உரிய வழியிலேயே போய் தான் மாற்ற வேணும்னு முடிவு பண்ணணும். இதை மனதில் வைத்துக்கொண்டு ஆரம்பத்தில் இந்த நாட்டில் நிலவிய சமய சூழலுக்கு ஏற்ற வழிபாடுகளையும் கோயில்களையும் இந்த மக்கள் நம்பிக்கைகளுக்கு எந்த விதமான குந்தகமும் வராதபடி சிவபெருமானையும் வேறு பல தெய்வங்களையும் வணங்கக்கூடிய ஒரு பாதையை நாராயணகுரு காட்டுகிறார். சுப்பிரமணிய சதகம் போன்ற பாடல்களை பாடுகிறார். அப்படி பாடுவதன் மூலம் இவர்கள் மனதில் அந்த கருத்துக்கள் பதியும்படியாக செய்கிறார். அதன் பிறகு கண்ணாடியை வழிபடுங்கள் என்று சொல்லுகிறார். பிறகு சத்தியம் தர்மம் என்ற வாக்கியங்களை முதன்மைப்படுத்தி சிந்தியுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு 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 படிப்படியா மேலே ஏற்றி கொண்டு வருகிற அணுகுமுறை நாராயணகுரு அவருடைய அணுகுமுறை. முதல்ல உருவத்தை ஒத்துக்கொள்கிறார். அதில் கூட பாருங்க, அவர்களுடைய சிறுதெய்வ வழிபாடுன்னு சொல்லப்படுவதை அவர் மாற்றி அமைக்கிறார்.